இன்னைக்கு ஆச்சி சமையலில் பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக்ஸ் இது எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு உலக்கு போல் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம் கோபுரமாக அளந்தெடுத்துக்கோங்க. இதை நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். அரிசி ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு, இது இருக்கட்டும். அடுத்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மாவையும் சேர்த்துடலாம். இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துடலாம். இந்த உப்பும் சீனியும் நீங்கள் வந்து அரிசி அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். மாவு இந்த மாதிரி திரண்டு திரண்டு இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இதில் பாதி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இது இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து பிசைஞ்சு விட்டுறலாம். கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ இட்லி பாட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.